அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் சதுரடி கோழி பண்ணையோட ஒரு ஏக்கரா பூமி தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைமாக பார்த்துட்ருக்கீங்க, வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா பூமிங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கரா லேண்டில் இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்குதுங்க. பன்னெண்டாயிரம் சதுரடி கோழி பண்ணை அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கரா லேண்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கம்பி வேலி கேட்டிலிருந்து எல்லாமே பக்காவாக வந்துடுங்க. இதில் பார்த்திங்கன்னா டோட்டலாக பன்னெண்டாயிரம் சதுரடிங்க கோழி பண்ணை ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதில் பார்த்திங்கன்னா நாலாயிரம் ப்ளஸ் நாலாயிரம் ப்ளஸ் நாலாயிரமும் மூணு ஃபார்மாக டிவைட் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபார்மோட ஏஜ் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷம் அந்த ரேஞ்ச் ஆயிருக்குங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஒரு வருஷம் அந்த ரேஞ்ச் ஆயிருக்குங்க. இப்போ வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி ஃபுல்லாகவே இரும்பு இரும்பு யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இரும்பு ஆங்கிளுங்க, சிமெண்ட் ஷீட் யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பக்காவான குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி குவாலிட்டியான ஃபார்மாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபார்ம் பொறுத்தளவுக்கு ட்ரிங்கிங் சிஸ்டம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்குங்க. ஃபீடிங் மட்டும்தான் மேனுவலாக போடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃபேன்லேருந்து எல்லாமே மாட்டியிருக்காங்க. எல்லா எலக்ட்ரிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்லேருந்து எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. அதுபோக பார்த்திங்கன்னா இந்த ஃபார்முக்கு பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல் வித் மோட்டரோடு இருக்குதுங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க போர்வெல் மோட்டரில். அதுபோக பார்த்திங்கன்னா இந்த மூணு ஃபார்முமே ஒரே மாதிரி இருக்குங்க. ஒரே மாதிரி குவாலிட்டியான மெட்டீரியல் ஸ்டீல் யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மூணுமே ஒரே மாதிரி இருக்குங்க, ஒரே குவாலிட்டியாக இருக்கும். இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போர்வெல் வித் மோட்ரு இருக்குங்க. அது போக ஓனர்ஸ் தங்குற மாதிரி ஒரு வீடு இருக்குங்க. அது போக லேபர்ஸ் தங்குறதுக்கு தனியாக வீடு இருக்குங்க. எல்லாமே செப்பரேட் செப்பரேட் வாஷ் வாஷ்ரூம்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இந்த ஃபார்ம் பொறுத்தளவுக்கு நம்ம எந்த ஒரு அடிஷ்னலாக எந்த ஒரு காஸ்ட்டுமே செலவு பண்ணணும் அப்படிங்கிறது இல்லைங்க. நம்ம இதை பர்ச்சேஸ் பண்ணணும், இதை வாங்கணும் அப்படின்னா அடுத்த பேட்ச் ரெவன்யூலேருந்து நம்மளுக்கு வர்ற மாதிரி பார்த்துக்கலாங்க. அந்த மாதிரி ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குங்க, அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. இதுதான் பார்த்திங்கன்னா போர்வெல் வித் மோட்ருங்க. இந்த ஃபார்முக்கு பார்த்திங்கன்னா இந்த போர்வெல்லே வாட்டர் சோர்ஸ் அப்படிங்கிறது எக்ஸஸாகவே இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் பிரச்சனை அப்படிங்கிறது இல்லைங்க. வாட்டருக்கு பிரச்சனை அப்படிங்கிறது இல்லை. பக்கா ஃபினிஷிங்கான ஃபார்முங்க.
இதுதான் பார்த்திங்கன்னா லேபர்ஸ், இதுதான் பார்த்திங்கன்னா ஓனர்ஸ் தங்குற வீடுங்க. இது இது வந்து ஓனர்ஸ் தங்க ஓனர் தங்குற வீடுங்க. நம்ம ஆஃபீஸ் ரூமாக கூட யூஸ் பண்ணுறதா யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஃபார்மில் இருக்கக்கூடிய வாட்டர் டேங்க்குங்க. வாட்டர் டேங்க் பொறுத்தளவுக்கு எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் தானுங்க. ஃபீடிங் மட்டும்தான் மேனுவலாக போடுற மாதிரி இருக்குங்க. பேரலில் வந்து நம்ம டேங்க்கில் வந்து தண்ணி மட்டும் லோட் பண்ணால் போதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ஏரியா சரௌண்டிங் ஃபுல்லாகவே வாய்க்கா தண்ணி பாயிற ஏரியாங்க. பிஏபி வாய்க்கா தண்ணி பாயிற ஏரியா. அதனால பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் எப்போவுமே மேலாலேயே இருக்குங்க. இந்த ஃபார்மை பொறுத்தளவுக்கு தண்ணி பிரச்சனை அப்படிங்கிறது இல்லைங்க. இது ஒரு ஃபார்முங்க. எல்லாமே ஒரே மாதிரி சிஸ்டத்தில் தான் இருக்குங்க. ஒரே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரே மாதிரி குவாலிட்டியாக தான் இருக்கும். நிறைய பேர் கோழி பண்ணை கேட்டுட்டு இருந்தீங்க. சின்ன பட்ஜெட்டில் கோழி பண்ணை கேட்டுட்டு இருந்தீங்க. அதே மாதிரி இது வந்து சூப்பரான ஃபார்முங்க. ஒரு ஏக்கரால் வந்து அளவான பட்ஜெட்டில் ஃபார்ம் வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ஃபார்மோட விலை நிலவரம், கூடுதலான விலை நிலவரம் எல்லாமே தெரிஞ்சுக்கணும், கூடுதலான விவரம் விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் கொடுத்துக்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கலாங்க. Nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கலாங்க. ஃபார்மை பார்க்கணும், ஃபார்மோட கூடுதலான விவரம் தெரிஞ்சுக்கணும்னு த விருப்பப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.